Hello friends, welcome to my channel. தக்காளியில் எப்போயுமே thakkali kurma, pottukadalai kurma அடிக்கடி செஞ்சுட்டோம். கொஞ்சம் வித்தியாசமாக எதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு தக்காளியும் வேர்க்கடலையும் வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் சின்ன சைஸ் நாட்டு தக்காளியாக ஒரு 8 தக்காளி சேர்த்துருக்குறாங்க. தக்காளியோட காம்பு பகுதியை நீக்கிட்டு நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெரிய சைஸ் நாட்டு தக்காளி சேர்க்கும்போது ஒரு 5லேருந்து 6 தக்காளி சேர்த்தனோம்னா ஒரு 4லேருந்து 5 பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம குருமா வரும். அந்த தக்காளி கூடவே ஒரு 10 பல்லு பூண்டும், காரத்துக்காக 3 வரமிளகாயும், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்குறாங்க. கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாது, வரமிளகா தான் நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் தக்காளி தோல் உறிஞ்சி வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி தோல் நல்லா சுருங்கி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்தது அது ஆறிட்டுருக்கிற டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்குறேங்க. இதை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். துருவி சேர்க்கும்போது ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். நல்லா நாம்பி பிடிச்சா ஒரு கைப்பிடி வர அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்துதான் இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த தக்காளி, வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா சேர்க்கணும். அதே மாதிரி தக்காளி வந்து தோலோடவே சேர்த்துக்கலாம், தோல் நீக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. தேவைப்பட்டால் நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதை வடித்து வச்சுருப்போம். அது இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்துதான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் விருப்பப்பட்டால் 2 தக்காளி கட் பண்ணி அதையும் வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு 8 தக்காளி சேர்த்துருக்கறனால இப்போ தக்காளி சேர்க்கலை. இது கூட வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சு விழுது மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி கம்மியாக சேர்த்து வேக வச்சிங்கன்னா 2 தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சு கலவையை சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சு கலவை சேர்த்துனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கறனால நல்லா கொதிக்க கொதிக்க திக்னஸ் கொடுக்குங்க. ஆரம்பத்திலேயே குருமாவோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பும் கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த டைமில் குருமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் தனி மிளகாய் தூளோ இல்லை சாம்பார் மிளகாய் தூளோ கூட சேர்த்துட்டு கலந்து எடுத்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே எல்லாம் நம்ம வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அந்த தேங்காய் வேர்க்கடலை லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா போதும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். மேலே நல்லா அப்படியே தள தளன்னு கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலையோ இல்லை பொடி பொடியாக கட் பண்ணி கருவேப்பிலையோ தூவி இறக்குனீங்கன்னா சுவையான தக்காளி வேர்க்கடலை குருமா ரெடிங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள்.